அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறாங்க அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே மீன ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலகிய மனம் கொண்ட ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. பொது சேவையில் அதிகமான நாட்டம் வச்சுருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லா அனுகூலமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. மற்றவர்களுடைய உதவியால் காரிய அனுகூலம் உண்டாகும் அப்படின்னு உங்களுக்கு பலன்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதான் நிறைய பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளையும் நிறைய தடைகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? அதே போல் நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் அந்த வீடு கட்ட முடியல, முன்னேற்றம் அடைய முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக மற்றவர்களுடைய உதவியால் காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னும், கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல சாதகமானதாக இருக்க போகுது அப்படின்னும், இதனால கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து தாராளமாக உங்களுக்கு இருக்கும். கையிருப்பு கண்டிப்பாக கூடி இருக்கும். இது வரைக்கும் இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கும். நீண்ட தூர பயணம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால உங்களுக்கு லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மனதுல தைரியம் அதிகமாக இருக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் வாக்கு வன்மையால ஆதாயத்தை பெற்றுத்தரும். உயர் மட்ட பதவியில உள்ளவங்களுடைய உதவி கண்டிப்பா கிடைக்கும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமா நடக்கும். அதே போல எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு கூடும். சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குறது ரொம்ப நல்லது. பாதுகாப்பாக வைப்பது ரொம்பவே நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியது சிறப்பு. பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களோட கோபப்படாம நிதானமா பேசி அனுசரித்து செல்வது ரொம்ப சிறப்பு. சகோதரர் வகையில உதவி கண்டிப்பா கிடைக்கும். தாமதமாக கூடியதாகவும் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்துல அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனஸ்தாபம் கண்டிப்பா நீங்கி போகும். விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அதே போல காரிய வெற்றிக்கு உதவக்கூடியதா இது இருக்கும்.
கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளராது விடாமுயற்சியோடு காரியங்களை செய்கிறது நல்லது. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டாகும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய ஒரு நேரம் கூட உங்களுக்கு வரலாம். கடன் விவகாரங்கள்ல அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. உபத்தொழில் தொடர்பாக காரியங்கள் உங்களுக்கு தாமதமாக நடக்கலாம். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உங்களுடைய வசம் இருக்கக்கூடிய ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்கள்ல கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த செலவு உண்டாகும். நீங்க ஆவலோடு எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்களை வாங்குவீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை விஷயமா நீங்க பயணம் மேற்கொள்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அப்படி போகும்போது அந்த வேலை கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் எடுத்து கொடுக்கக்கூடியதா இருக்கும். வாய்ப்புகள் வந்து குவியும். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்காம இருக்கிறது நல்லது. பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உத்தியோகத்துல உங்களுடைய திறமை வெளிப்படும். மேலிடத்துல இருந்து பாராட்டுகளை கண்டிப்பா பெறுவீங்க. சக ஊழியர்கள் மத்தியில அதிகமான மதிப்பு கூடி இருக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களை அதிகமாக காணக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். சில நேரங்கள்ல நிர்பந்தத்தின் பேரில் விருப்பமில்லாத வேலை செய்ய நேரிடலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களோடு திடீர் மனஸ்தாபங்கள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக கூட அமையலாம். பிள்ளைகள்கிட்ட அனுசரித்து போகிறது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, இனி வரக்கூடிய நாட்கள்ல எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நன்மையே கொடுக்கும். நல்ல விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நிகழும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லை ஒழியும். தம்பதியரிடையே அன்பு மலரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை சேமிப்பீங்க. தடைப்பட்ட திருமணம் கைக்கூடி வரும். மன பிரச்சனைகள் விலகும். பரிகாரமா உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசனம் செய்து வந்தீங்க அப்படின்னா மன அமைதி கண்டிப்பா கிடைக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழன்கிழமை அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நாள் அந்த நேரத்துல நீங்க ரொம்பவே முக்கியமாய் யாருக்கிட்டையும் எந்த விதமான பேச்சு வார்த்தைகளும் வச்சுக்காம இருக்கிறது தான் நல்லது. தேவையில்லாத உங்களுடைய பேச்சு கண்டிப்பா அது உங்களுக்கே ஒரு கெடுதலை கொண்டுட்டு வரதா கூட அமையலாம்.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லுறாங்க, ஸோ இதனால் என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பிட்டு மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கிட்டையாவது நீங்கள் பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து பேசுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு யாருக்கிட்டையும் எந்த விதமான பேச்சையும் நீங்கள் வச்சுக்காம இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் அப்படி தேவையில்லாத பேச்சுக்களை வச்சுக்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு கெட்டதை கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு இன்னும் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு காதலன் காதலி என இருவரும் தங்களுடைய இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய பொதுவான விருப்பங்களை கண்டறிவீங்க. தங்களுடைய வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில புதிதாக இணைந்த நபர்கள் தங்களுடைய காதல் விவகாரம் குறித்து நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வாங்க. குறிப்பிட்டு இன்னும் இந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நிதி நிலைமையில பணிகள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். திட்டத்தின்படி நீங்க எதையுமே செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனால நல்லதொரு பெயரை தான் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, வேலைக்கு செல்றவங்களுக்கு அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது பனி போல விலகி போகும். ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான சாத்தியம் உண்டு. இது வரைக்கும் பாரமாக இருந்த அதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தோடு இருந்த விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம், அவர்களால் ஆதாயம் கண்டிப்பா கிடைக்கும். சிலருக்கு வெளி மாநிலங்கள்ல அமைந்திருக்கக்கூடிய ஆலயங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. குடும்பத்தோடு விருந்து விசேஷங்கள்ல நீங்க கலந்து கொள்வீங்க. இதோடு வியாபாரத்துல முக்கியமான முடிவுகள் எதையுமே இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். அவசியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டா தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறது சிறப்பு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய வாரமாக நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். வேலைக்கு செல்றவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரதாக இருக்கும். உங்ககிட்ட ப நீங்கள் தினமும் இருபத்தி ஏழு முறை பூஜை அறையில் தீ ஒரு தீபம் ஏற்று ஒரு தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு முறை உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை பாராயணம் செய்து வந்தீங்க அப்படின்னா அது இன்னமும் மிகவும் நன்மையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதையெல்லாம் போட்டு நீங்கள் எதையும் குழப்பிக்க வேண்டாம். இதுவே உங்களுக்கு மிகவும் நன்மையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.